Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஈரோடு ஹோல்சேல் கடைகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னர் இன்னர் வேர்ஸ் எல்லாமே வந்து நமக்கு வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து ஹையஸ்ட் ப்ரைஸ் வரையும் வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறாங்க. அவங்களோட என்ட்ரன்ஸ் போர்டு தான் இது. ஆல்ரெடி வந்து இவங்க நைட்டிஸு, இன்ஸ்கர்ட்ஸு இதெல்லாமே வந்து நமக்கு வீடியோ வந்து கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள்ட்ட டாப்பு, லெகின்னு, ஷாலு இது எல்லாமே வந்து இருக்குது. இப்போ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த இடம் பார்த்திங்க அப்படின்னா சரியாக எங்கே இருக்குது அப்படின்னா ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க் பக்கத்தில் திருவெங்கட சாலை அப்படின்னு இருக்குது. அந்த இடத்துல வந்தோம் அப்படின்னா ஒரு ஜஸ்ட்டு வந்து ஒரு நம்ம நடந்து வர தூரத்துலேயே வந்து எஸ் குமார் கார்மெண்ட்ஸ் அப்படின்னு வந்து போட்டிருக்கும். இவங்களோட மெயின் கடை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈஷ மணிக்கூண்டு கிட்ட இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிரான்ச் மட்டும்தான் இந்த சைடில் இருக்கிறது. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா inner wears ladies and gents எல்லாத்துதுமே வந்து இருக்குது. அதுக்கப்புறம் நைட்டி, இன்ஸ்கர்ட்டு, நமக்கு டாப்பு, லெகின், ஷாலு இது எல்லாமே இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து ஹையஸ்ட் ப்ரைஸ் வரையும் எல்லாமே வச்சுருக்குறாங்க. நமக்கு வந்து எது கம்ஃபர்டபுளாக இருக்குது, எந்த மாதிரி வேணும் அப்படிங்கிறத பார்த்து நம்ம வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆக்சுவலி இந்த வீடியோக்கு பார்த்திங்க அப்படின்னா அவங்க தான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா என்னோடய மைக் வந்து சரியாக ஒர்க் ஆகலையாட்டிருக்குது. ஆனால் அந்த வாய்ஸ் வந்து சரியாக வந்து ரெக்கார்ட் ஆகலை. அதனால் வந்து நானே இதுக்கு எடிட்டிங் பண்ணி போட்டுட்டேன். இப்போ வாங்க நம்ம ஒவ்வொன்றா வந்து பார்த்துடலாம். இது ஃபஸ்ட்டு எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜென்ஸு அண்ட் லேடிஸ் எல்லாத்துக்குமே இருக்குது. இந்த இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் தான் இது. அதனால வந்து நமக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் எல்லாமே வந்து குவாலிட்டியும் வந்து நல்லாயிருக்கும். இது எல்லாமே பாருங்கள் அவங்களோட பிராண்டோட வந்து இருக்குது நமக்கு. இது வந்து நமக்கு இந்த மாதிரி பனியன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ், ஃபிஃப்டி ஃபைவ் அந்த மாதிரி. இதில் ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன் என்ன ரேஞ்ச்லேருந்து இருக்குது அப்படின்னா ஜிம்மிஸ் எல்லாமே வந்து குழந்தைங்களுக்கு நமக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து இருக்குது. ஒவ்வொன்றுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு குவாலிட்டி அந்த அந்த குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நமக்கு துணியுமே வந்து அந்த காசுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து துணியுமே வந்து இருக்குது. நமக்கு அந்த ஃபஸ்ட்டு காட்டினது வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன குழந்தைங்களுக்கு போடுறது. அதுவும் வந்து ஸ்லீவு ஸ்லீவ் இல்லாமல் வந்து ஒரு இதுவும், அதுக்கப்புறம் வந்து ஸ்லீவோடு வர மாதிரி ஒரு பனியன் செட்டும் வந்து இருக்குது. நம்ம எடுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இங்கே வந்து கட்டு கட்டாக தான் வந்து எடுக்கணும். இப்போ ஒரு பாக்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா அப்படியே ஒரு பாக்ஸாக தான் வந்து எடுக்கணும். நிறைய கடைகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நீங்கள் எடுக்கிறதுல எப்படி சொல்லுவாங்க, நீங்கள் வந்து இப்போ ரெண்டாயிரத்துக்கு பர்ச்சேஸ் பண்ணணும், மூவாயிரத்துக்கு பர்ச்சேஸ் பண்ணணும், ஐயாயிரத்துக்கு பர்ச்சேஸ் பண்ணணும், அப்படி எல்லாமே வந்து ஒரு மினிமம் ஆர்டர் வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. ஒரு பாக்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்ம வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயுமே அவங்களோட பிராண்ட் நேம் வந்து இருக்குது. நமக்கு அந்த ஓன் மேனுஃபேக்சரிங் தான். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பார்த்தது சின்னதுலேருந்து பெரியவங்க வரையும் போடுற நமக்கு இன்னர் வேர்ஸ் அந்த பனியன் தான் வந்து பார்த்தோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இது பெரியவங்களுக்கு உண்டானது. இது எல்லாமே வந்து இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக தான் இருக்கும். இது வந்து நிறைய மாடல் இருக்குது. அந்த மாடல் தான் வந்து நமக்கு வந்து காட்டுறாங்க. ஒன்று எலாஸ்டிக் உள் பக்கமாக போயிடுறது, இன்னொன்று எலாஸ்டிக் வெளி பக்கமாக வந்து வர்றது. இதுதான் வந்து இதுக்குண்டான டிஃப்ரென்ஸு. நமக்கு எந்த மாதிரி வேணும் அப்படிங்கிறத பார்த்து நம்ம அந்த மாதிரி வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் நானுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் பொண்ணுக்காக ஜிம்மிஸு ப்ளஸ் அதோட வந்து எங்கள் பையனுக்கு வந்து பனியன், அவன் வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தான் பனியன் வேணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு பனியனும் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரியவங்களோட இன்னர் வேர்ஸு. சைஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எந்த சைஸ் சொல்கிறோமோ அந்த சைஸ்க்கு நமக்கு வந்து அந்த ஒரு கட்டே எடுக்கிற மாதிரி அந்த ஒரு பாக்ஸில் பார்த்திங்க அப்படின்னா மினிமம் ஆறு பீஸ் இல்லைன்னா பன்னெண்டு பீஸ் அந்த மாதிரி வந்து இருக்கும். நம்ம ஜிம்மிஸ் எல்லாமே கூட வேணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஒரு ஆறு பீஸ் அரை டசன் அந்த மாதிரி கூட வந்து வாங்கிக்கலாம். அதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்லைன் ஆர்டர்ஸுமே வந்து இவங்க எடுத்துகிட்ருக்குறாங்க. ஆன்லைன் ஆர்டர்ஸ்க்கு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து வைக்கிறாங்க. ஏன்னா வந்து நம்ம அதுக்குன்னு டைம் ஒதுக்கி அவங்க வந்து ஆன்லைன் ஆர்டர் பார்த்து அது வந்து கொஞ்சமாவது அவங்களுக்கு அதில் பெனிஃபிட் இருக்கணும் இல்லைங்களா? அதுக்காக தான் ஒரு த்ரீ ஹன் த்ரீ தௌசண்ட் அந்த மாதிரி வந்து ஸ்டார்டிங் வந்து ஆன்லைன் ஆர்டர்ஸ்க்கு வந்து வைக்கிறாங்க. மற்றபடி நேரடியாக நம்ம போய் வந்து பார்க்குறப்ப நமக்கு வந்து ஸ்டார்டிங் ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து ஜிம்மிஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு அந்த மாதிரி குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி வந்து நமக்கு வந்து இன்னர் வேர்ஸு, இன் அப்புறம் வந்து இன்ஸ்கர்ட்டு அந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து அவங்க ஓன் மேனுஃபேக்சரிங் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி நமக்கு குவாலிட்டியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பனியன் பீஸ் தான். இதில் வந்து நமக்கு லேடிஸ்க்கும் இருக்குது, ஜென்ஸுக்கும் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி அண்டர்வேரு, சாக்ஸு இது எல்லாமே வந்து இவங்களே வந்து இது பண்ணுறாங்க. குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத மெயினாக வந்து அவங்க பார்க்கறது. எல்லா கடைங்கள்லையுமே வந்து ஆடி ஆஃபர்னெல்லாம் போடுறாங்க, நீங்கள் எதுவும் போடலையா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். ஹோல்சேல் கடைங்களில் அந்த மாதிரி ஆடி ஆஃபர்னு சொல்லி போட மாட்டாங்க. ஏன்னா அவங்களே வந்து ஹோல்சேலாக தான் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. நம்ம வந்து உற்பத்தி விலையில நம்ம பண்ணி நமக்கு ஒரு ப கொஞ்சம் லாபம் மட்டும் வச்சுட்டு மீதி வந்து தான் வந்து கஸ்டமருக்கு கொடுக்கறது. அதனால நான் ஹோல்சேலாக பண்ணுறவங்க யாருமே வந்து அந்த ஆடி ஆஃபர் அப்படி வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லி சொல்லிட்டேன். இப்போ நம்மளுக்குன்னே நல்லா தெரியும், நமக்கு வந்து ஆடி ஆஃபர் அப்படின்னு எல்லாம் கொடுக்கறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அவங்களுக்கு அவங்க வந்து ஹோல்சேல் ஹோல்சேலாக பண்ணாங்க அப்படின்னா அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. ரீட்டெயிலும் வந்து பண்ணுறதுனால ரீட்டெயிலில் கொடுக்கறனால தான் வந்து அப்படி கொடுக்கறது. அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா நான் ஏதாவது கிஃப்ட் கொடுக்கறது அந்த மாதிரியெல்லாம் கொடுக்கறது பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்டேயே காசு வாங்கி நம்மக்கிட்டேயே இருந்து கொடுக்கறது தான் வந்து அந்த மெத்தடுமே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து லேடிஸோட இன்னர் வேர்ஸ் தான்.
இப்போ பாருங்கள், இதில் எல்லாமே வந்து ஒன்று ப்ளைனாக வரும். அதுக்கப்புறமே நமக்கு இந்த மாதிரி பூ போட்ட மாதிரி வரும். ஃபேப்ரிக் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நான் எல்லா ஃபேப்ரிக்குமே வந்து நம்ம தொட்டு பார்த்து நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு டைலராக இருக்கிறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து அந்த ஃபேப்ரிக் எப்படி இருக்குது, அது பனியன் கிளாத்தா, அந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து தெரியும். தண்ணியில் போட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஜிம்மிஸ் ரேட்டு நமக்கு வந்து அந்த தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸில் வந்து சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது அதுதான் நமக்கு சைஸை பொறுத்து வந்து மாறுபடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம சொல்கிற ரேட்டுக்கே வந்து அடுத்த தடவை போனீங்கன்னா இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது வந்து இருக்காது. ஒவ்வொரு டைமும் வந்து ரீஸ்டாக் பண்ணும்போது விலைகளும் வந்து மாறதான் வந்து செய்யும். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி எலாஸ்டிக்கோட நமக்கு வந்து இந்த ஜிம்மிஸ் வந்து கொடுக்குறாங்க. இந்த ஹூக்கு இந்த இது எல்லாமே வந்து ரொம்பவே வந்து நல்லா லைஃப் வந்து வரும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஜிம்மிஸ் எல்லாம் நம்ம துவைக்கும் துவைக்கும் போது அந்த ஃபேப்ரிக்கில் இருக்கிற அந்த இதெல்லாமே கழண்டுட்டு வர மாதிரி இரு கழண்டு கழன்றும். அந்த மாதிரி என்ன எந்த ப்ராப்ளம்ஸுமே வந்து இருக்காது. அது எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. பிளாக் கலரு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு போடுற மாதிரி நமக்கு அந்த இன்னர் வேர்ஸோட அந்த எப்படி சொல்கிறது, நம்ம இது போடுறதோட வந்து நமக்கு வந்து சேர்ந்து வர வர மாதிரி வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம நைட்டிக்குள்ளாரெல்லாம் வந்து போடுறதுக்கான ஜிம்மிஸு. இந்த ஜிம்மிஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அப்படியே வந்து அட்டாச்சாக வந்து வந்துடுது. நல்லா லாங்காக நம்ம வந்து இது மாதிரி போட்டோம் அப்படின்னா இன்ஸ்கர்ட் யூஸ் பண்ண தேவையில்லை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் நமக்கு வந்து இன்னர்வேர் போடுறோம் இல்லைங்களா, அந்த பாடியோடு சேர்த்து நமக்கு வந்து வரும். இந்த ஃபேப்ரிக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப வந்து சாஃப்டாகவும் நமக்கு இங்கே பாருங்கள், இதில் எங்கேயுமே பிசுறே வராது. அவ்வளோ நல்லா இருந்தது. நல்லா வந்து எக்ஸ்பெண்ட் ஆகக்கூடியது தான். குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. நமக்கு அந்த வந்து போட்டிருக்கிற ஒரு ஃபீலிங்கே இருக்காது. அதை நான் இப்போ எடுத்து பார்த்துட்டு என்ன இவ்வளோ சாஃப்டாகவும் இவ்வளோ மெல்லிசாகவும் இருக்குது, அது ஒரு வெயிட்டாக கூட வந்து அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து தெரியறதே கிடையாது. அதே மாதிரி கட்சட்டியும் வந்து நமக்கு வந்து இருக்குது. ஒரு சில லேடிஸ் எல்லாமே வந்து கட்சட்டி போடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னன்சி டைமில் அவங்களுக்கு வந்து போடுறதுக்காக மேலே வந்து ஒரு பெல்ட் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கு கீழே வந்து நமக்கு அந்த கீழே வந்து இது வர மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து ப்ளைனு. இதில் வந்து ரெண்டு மாடல் இருக்குது. ஒன்று நமக்கு இந்த மாதிரி we cut வர மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த இந்த சைடில் அந்த கட் ஜட்டி மாடலில் வந்து வர மாதிரி வந்து இருக்கும். இது வந்து கலர், அதுலேயே வந்து கலரில் வருது. நமக்கு வந்து உள்ளார எலாஸ்டிக் வர மாதிரியும் இருக்கும், வெளியில் எலாஸ்டிக் வர மாதிரி இருக்கும். அப்படியே வந்து நம்ம பாக்ஸாக வந்து எடுத்துக்கலாம் நமக்கு வேணுங்கிறது மாதிரி. இது வந்து குட்டியாக நம்ம வந்து பசங்களுக்கெல்லாம் போடக்கூடிய பனியன் செட்டு தான். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங்கில் தையல் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே வந்து குவாலிட்டியாக வந்து போட்டிருக்காங்க. அவங்களோட நைட்டிலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தையல் எல்லாமே நான் செக் பண்ணினேன். எல்லா இடத்துலையுமே தையல்லாம் ரொம்ப பெருசு பெருசாக தான் வந்து போட்டிருப்பாங்க. ஆனால் தையல் ரொம்ப பக்கமாக தான் இருந்தது.
அதோட வந்து பார்த்திங்கன்னா நைட்டி எல்லாத்துக்குமே வந்து அவங்க வந்து பேக்கெட்டும் வச்சு கொடுத்துருந்தாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸில் வரக்கூடிய இதுதான் பிரேசியர் தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இதோட அமௌண்ட் வந்து சொல்லி சொன்னாங்க, ஆனால் வந்து தெரியலை. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காட்டனில் வரக்கூடியது அதிகமான மூவிங்கில் இப்போ எது எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா பனியன் கிளாத்தில் தான் வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் போய் ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நிறைய வந்து வச்சுருக்குறாங்க. நிறைய பிராண்டு, நிறையா குவாலிட்டி, நமக்கு ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த ஹூக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நிறைய இன்னர் வேர்ஸில் ஹூக்கு வந்து கழண்டுட்டு வர மாதிரி கட்டாயிரும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு அந்த க்ரிப் கொடுக்கறதுக்காக கீழே வந்து ஒரு பெல்ட் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நார்மலான ஒரு இதுதான் பனியன் கிளாத் செட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து நமக்கு ஸ்போர்ட்ஸுக்கு போடுறது. ஸ்போர்ட்ஸுக்கு போடுறது வந்து நமக்கு இந்த மாதிரி வந்து வரும். இதுவுமே வந்து நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணுறாங்க இப்போ எல்லாமே ஸ்போர்ட்ஸுக்கு போடுறதுக்கு. இதுவே வந்து அதில் இன்னும் கொஞ்சம் நமக்கு க்ரிப் கொடுக்கறதுக்காக கீழே வந்து ஒரு பெல்ட் மாதிரி கொடுத்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இது அதை விட இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ். இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்போர்ட்ஸுக்கு போடுறதுலேயே பேடடோடு வந்து கொடுக்குறாங்க. இந்த பேடு வந்து வேணும்னா நம்ம வச்சுக்கலாம், வேணாம் அப்படின்னா இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். தேவைப்படுறவங்க வச்சுக்கலாம், வேணாதவங்க விட்டுறலாம், அவ்வளோதான். இது மாதிரி இருந்தால் கூட நமக்கு ரொம்ப இதாக தான் இருக்கும். இது வந்து பேக் நெக்குக்கு நமக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க. இதையும் வந்து நம்ம வந்து நமக்கு எந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்கும் போட்டால் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை பார்த்துட்டு இந்த கடையை விசிட் பண்ணுறீங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுப்பாங்க. இந்த ஹூக் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கழட்டி மாட்டுற மாதிரி தான் வந்து ஹூக் வந்து மாட்டியிருக்கிறாங்க. இதுவுமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் நமக்கு. இதுவும் இது வந்து அடுத்த பிராண்டு. இதில் ஒவ்வொன்றுலேயுமே வந்து பனியன் கிளாத்லேயே பார்த்திங்க அப்படின்னா நிறைய பிராண்ட் எல்லாமே இருக்குது. நம்ம வந்து இப்போல்லாம் பார்க்குறது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த பெல்ட்டே தெரியாமல் ஃபுல்லாக ஒரு நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இதுவுமே பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக நம்ம ஏதாவது ட்ரெஸ் போடுறோம் அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக தான் அந்த ஒயிட் கலர் இது கிளாஸ் வர மாதிரி இருக்கிறது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுலேயுமே நம்ம வந்து ஹூக் வந்து கழட்டி மாட்டிக்கலாம். டபுள் லேயரில் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு ஃபீடிங் மாம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க யூஸ் பண்ணுறதுக்காக. நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பேடட் வர்றதோட இன்னர் வேர்ஸு, பிரேசியர்ஸு. இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பார்த்து வந்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா வெரைட்டிலையுமே இருக்குது, எல்லா ரேட்லேயுமே இருக்குது, எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. நமக்கு எந்த பட்ஜெட்டில் கரெக்டாக இருக்கோ அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட வந்து ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க விசிட் பண்ணி பாருங்கள்.